வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு முதல்ல Velankanni matha church தான் பார்க்க போகிறோம். இது ஒரு கத்தோலிக்க திருத்தலம், தூய ஆரோக்கிய அன்னை பெயரால் கட்டப்பட்டது. இந்த பசிலிக்காவின் மேற்கில் உள்ள முகப்பு தோற்றம் வந்து பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரின் பேராலய வடிவில் கட்டப்பட்டது. இங்கு 16ஆம் நூற்றாண்டில் நடைபெற்ற 3 அற்புதங்களால் மரிய அன்னையுடைய புகழ் வந்து பரவ ஆரம்பித்தது. மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவனுக்கு காட்சி தந்தது, தயிர் விற்ற ஊனமுற்றவனுக்கு கால் குணமடைந்தது, போர்த்துகீசிய மாலுமிக்கு கடும் புயலில் கரை வந்தடைய உதவியது என புதுமைகளாக கூறப்படுது. இங்கு விழா நாள் கன்னி மரியாவின் பிறந்த நாளான செப்டம்பர் 8ஆம் தேதி சிறப்பாக நடைபெறும். இங்கு வேண்டுதல் செய்யும் அனைவரின் உடல் மற்றும் உள்ள குறைகளை தீர்ப்பதால் அன்னை ஆரோக்கிய அன்னையாக காட்சியளிக்கிறாங்க. Velankanni அன்னையை தேடி வரும் அனைவருக்கும் அற்புதங்களை அள்ளித்தரும் அன்பு தாயாக விளங்குறாங்க. நாம் இங்கிருந்து அன்னையை பார்க்க முடியும். உலகத்தில் பல இடங்களில் தோன்றிய அன்னை தமிழகத்தில் Velankanni யில் காட்சி அளித்ததுனால Velankanni மாதா என்று அழைக்கப்படுறாங்க. இது ஹோலிபாத், பழைய Velankanni சர்ச்சுக்கு போகும் வழி. இது விடியற்காலை விண்மீன் ஆலயம், மார்னிங் ஸ்டார் சர்ச். இது வந்து ஹோலிபாத்தில் இருக்குது. அன்னையின் பெயரால் கட்டப்பட்டது. இந்த சர்ச்சும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக பிரம்மாண்டமாக காட்சியளிக்குது. மரிய அன்னையை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்காங்க. உள்ள ஒரு பெரிய ஹாலும் இருக்குது. இது Velankanni ஓல்டு சர்ச். பால்கார சிறுவனுக்கு அன்னை காட்சியளித்த இடம் இதுதான். 1592 செப்டம்பர் 8ஆம் தேதி ஒரு பால்கார சிறுவனுக்கு Velankanni குளத்தின் அருகே மரியன்னை வந்து காட்சியளித்த இடம் தான் இது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு மரத்தடியில் அன்னையை வந்து நம்மளால் தரிசிக்க முடியும். இது அவர் லேடிஸ் டேங்க். இங்கே ஒரு போட்டில் மரிய அன்னை வந்து நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறாங்க. போர்த்துகீசியர்களுக்கு கடலில் உதவி செஞ்ச மாதிரி. இந்த Velankanni மாதா ஆலயத்துக்கு நாம் நுழையும் போதே பிரம்மாண்டமான இயேசுநாதர் சிலை நம்மளை அன்போடு வரவேற்குது. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. இங்கே வந்து மரியன்னை கையில் குழந்தை இயேசுவோட காட்சியளிக்கிறாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடம் Gunadala matha ஆலயம். ஆந்திர பிரதேசத்தில் விஜயவாடாவில் குணத்தலாவில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. Gunadala மாதா நம்மளை அன்போடு வரவேற்கிறாங்க. மலை அடிவாரத்தில் Gunadala மாதாவின் ஆலயமும், மலை மத்தியில் லூர்து அன்னையின் சிலையும், மலை உச்சியில் 18 அடி உயர இயேசுநாதர் அறையப்பட்ட புனித இரும்பு சிலையையும் பார்க்கலாம். நாம் மலையில் ஏறும்போது இயேசுநாதர் தண்டிக்கப்பட்ட மற்றும் சிலுவையில் அறையப்பட்ட காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியும். இங்கிருந்து முழு விஜயவாடா சிட்டியும் நம்மளால் பார்க்க முடியும். ரொம்ப பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடங்களே. தமிழ்நாட்டில் Velankanni யில் உள்ள ஆரோக்கிய மாதா பேராலயத்திற்கு பிறகு அன்னை மரியாவின் இரண்டாவது மிகப்பெரிய வழிபாட்டு தலம் இது என்று நம்பப்படுது. நிறைய குன்றுகளின் மத்தியில் அமைந்துள்ள இந்த Gunadala நகரத்தின் மிக உயரமான குன்று இதுதான். இங்கேருந்து இந்திரகிலாத்திரி மலையும் நம்மளால் பார்க்க முடியுது. Gunadala மேரி மாதா திருவிழா ஒவ்வொரு ஆண்டு பிப்ரவரி 9, 10 மற்றும் 11 ஆகிய 3 நாட்கள் நடைபெறும். அப்போது நாட்டிலிருந்து எக்கச்சக்கமான பக்தர்கள் இங்கே வந்து வருவாங்க. இயேசுநாதரை அடக்கம் செய்யும் காட்சி. மலை உச்சிக்கு நாம் வந்துட்டோம். மலை உச்சியில் இருக்கிற இந்த 18 அடி உயர இரும்பு புனித சிலுவையில் இயேசுநாதரை நம்மளால் பார்க்க முடியுது. இயேசுநாதரின் தலைக்கு மேலே சூரிய வெளிச்ச காட்சி ரொம்ப அழகாக இருந்தது பார்ப்பதற்கே. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until bye from Chandru.